தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சந்திரகிரி கிராமத்தில் சுந்தரலிங்க தேவேந்திரனார் பிறந்த நாளை முன்னிட்டு மாட்டு வண்டி போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியை தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் தலைவர் அயிரவன்பட்டி எம் சி முருகேச பாண்டியன் தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் திருச்செந்தூர் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் தொழிலதிபர் பொன்முருகன் முன்னிலை வகித்தார். இந்த நிகழ்வில் சந்திரகிரி ஊராட்சி முன்னாள் தலைவர்கள் மற்றும் ஊர் நிர்வாகிகள், இளைஞர் அணியினர் உட்பட பலர்.
இரண்டாவது எம்பி நடி கச்சேரி தலைவரும்.
சோழையப்பன் எங்க இருக்காரு? ஊருக்கு போயிருக்கா. முருகேச பாண்டியர்களுக்கு சாலை அளிக்கிறார். பொன்முருகன் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் திருச்செந்தூர். போட்டோ அடிங்க நல்லா. ஒரு போட்டோ வாங்கயா. பாதி பாதி ஆறு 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 ஆறு. இன்னொன்னு யாரு? மூன்றாம் பரிசு தெரிஞ்ச நகர் பாப்பா இட்டா நகர் ஆர் எஸ் ஒன்பதாயிரத்தி வழங்குவர் கலைச்செல்வம் சந்திரகிரி, ஆனந்தகுமார் சந்திரகிரி, தங்கமாரியப்பன் கோல்டு. ரெண்டு பேரும் வாங்கப்பா.
தம்பி மறைக்காத, அங்கிட்டு நில்லுப்பா, அந்த சைடே நின்னுக்கோ. அந்த ஒன்று இருக்கவரும் கொடுத்துருங்க.
பூஜ்ஜியத்தை வண்டி போட்டியில் ஆறு பரிசு ஆறு சுரேஷ்.
மறுபடியும் வாங்கிட்டு இல்ல.
எம்மண்ண முருகா, மல்நாட்டு முருகா, மல்நாட்டு முருகா. ஐயங்கார் பக்கத்து என்ன? மல்நாட்டு முருகா ஓட்டு.
எப்ப எல்லாத்தையும் சேர்த்து.